கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொன்னீங்க. குறைபட்டு போன வாழ்க்கையிலிருந்தும் கரைப்பட்டு போன வாழ்க்கையிலிருந்தும் ஒரு மீட்பை எங்களுக்கு தருவீராக. நாங்கள் எதில் குறைப்பட்டிருந்தாலும் இயேசுவின் நாமத்திலே அந்த குறைகள் எல்லாம் இன்றைக்கு எங்களை விட்டு அகன்று போகட்டும். நிறைவாய் நடத்துவீராக, நிறைவாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசிக்கிறேன். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள்.
வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் ஒரு ஸ்திரீயை குறித்து பார்க்கிறோம். ஒரு ஊழியம் செய்த ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவியாகிய ஒரு பெண், தன்னுடைய கணவர் தீர்க்கதரிசியாக இருந்த அவர் கடன்பட்ட ஒரு சூழ்நிலையிலே திடீரென்று அவர் மரித்து போனார். அந்த சூழ்நிலையிலே கடனை அடைக்க முடியாமல் இந்த சகோதரி மிகுந்த வருத்தத்தோடும் வேதனையோடும், கடனை எப்படி நான் அடைப்பேன், இந்த கடனிலிருந்து எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும் என்று கலங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் அவள் என்ன செய்கிறார் என்றால், எலிசா என்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போய் தன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அந்த தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கடனுக்கான அடைப்பதற்கான ஒரு நல்ல வழியை அந்த ஸ்திரீக்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கி நீங்கள் கூட ஏதோ ஒரு விதத்தில் கடன்பட்டு, அது உங்களுடைய தவறாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய ஆடம்பரமான செலவாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் கடனை சிக்கி கொண்டீங்க. ஆனால் இன்றைக்கி வெளியே வரணும்னு ஆசை, உங்களால் முடியாது. நீங்கள் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறீங்க, கடன்லேருந்து வெளியே வருவதற்கு முடியாத விதத்தில் தவித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை தர விரும்புகிறார். நீங்கள் அங்கங்கே ஓடி ஒரு ஆள்கிட்டருந்து வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட கடன் வாங்கி திரும்ப திரும்ப அதை கொடுத்து இப்படி பலர்கிட்டையும் கடன் வாங்கி அதிகமாக கடனில் சிக்கிக்கொள்ளாமல் தேவனுடைய மனுஷனிடத்தில் அல்லது தேவனிடத்திற்கு வந்தால் தேவன் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். அதற்கு தான் ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரங்களை வச்சிருக்கிறார். தீர்க்கதரிசி ஒரு ஆலோசனை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றார். உன்கிட்ட என்ன இருக்குது? தீர்க்கதரிசி அவளுக்கு பணமெல்லாம் கொடுக்கல. உனக்கு என்னம்மா இருக்குது, என்ன வச்சிருக்கிற நீ? அவள் சொன்னால், என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம்தான் இருக்கிறது என்று சொன்னான். உடனே தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்னா, நீ பக்கத்து வீட்டில் போய் எல்லா வீடுகளையும் காலி பாத்திரங்களையெல்லாம் வாங்கி உன் வீட்டை நிரப்பு, உள்ளே நின்று கொண்டு கதவை பூட்டிக்கொள். கதவை பூட்டிக்கொண்டு நீ அந்த ஒரு குடத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயை எல்லா பாத்திரங்களுக்கும் பகிர்ந்து வை, அப்பொழுது உனக்கு நிறை உண்டாகும் அப்படி சொல்கிறார். அந்த பெண் பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லா வீடுகளிலும் போய் பாத்திரங்களை வாங்கி அந்த பாத்திரங்களையெல்லாம் வீட்டுக்குள்ளே வைத்து கதவை பூட்டி கொண்டு அவள் என்ன செய்கிறாள் என்றால் அந்த பாத்திரத்திலே வார்க்கிறாள். அதிசயம் என்ன தெரியுமா? கோர கோர அந்த பாத்திரத்திலிருந்து எண்ணெய் வந்து கொண்டே இருந்தது. அந்த எண்ணெயை அப்படியே அவள் எடுத்து விற்று அவளும் அவளுடைய பிள்ளையும் அன்றைக்கு இளைப்பாறுதல் அடைஞ்சாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடனில் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். விடுதலைக்கு வழி தெரியாமல் தற்கொலை பண்ணலாம் என்று கூட யோசிச்சிருக்கலாம். உயிரோடு வாழ்வது வேஸ்ட்டு, இனி சாகிறது தான் மேல் என்று நினைக்கிறீங்களா?
உங்கள் கடனுக்கு தீர்வு இயேசு ஒருத்தர் தான். நீங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து ஜெபம் பண்ணினா உங்ககிட்ட இருக்கிறதை கொண்டே கர்த்தர் உங்களுக்கு பெருக பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சின்ன வியாபாரம் செய்து கொண்டிருக்கலாம், ஒரு சின்ன வேலையை செஞ்சு கொண்டிருக்கலாம், அது ஏதோ ஒரு சின்ன தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். அந்த தொழிலில் இருந்தே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி தூக்கி எடுத்து உங்களுடைய கடனில் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எங்களுடைய ஊழியத்தின் மூலமாக கடன்லேருந்து 30 லட்ச ரூபா கடன்லேருந்து விடுதலை பெற்ற ஒருவருடைய சாட்சியை நீங்கள் மேலே நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். அற்புதமான ஒரு விடுதலையை ஒரு குடும்பம் பெற்றார்கள். நீங்களும் அப்படிப்பட்ட அற்புதமான விடுதலையை பெற்று ஆண்டவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட இன்றைக்கு தேவனண்டைக்கு வாங்க. மனுஷனை தேடி ஓடாதீங்க. இன்னும் உங்களை கடனில் அதிகமாக மூழ்கடிக்க பண்ணி உங்கள் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. கர்த்தரை தேடினால் கடனிலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். நல்ல தகப்பனே, கடனில் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு இந்த நாளில் ஒரு அற்புதமான விடுதலையை என் தேவன் கட்டளையிடும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.